Hi friends, வணக்கம் அண்ட் welcome to engavettusamayal. நம்ம இன்றைக்கி வந்து சுவையான சத்தான டிஃபன் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான டிஃபன், நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். ஸோ அது என்ன அப்படின்றத பார்ப்போம் வாங்க.
இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஈஸியான உடனடியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ஐட்டம் தான் இன்றைக்கி காட்ட போகிறோம். அதாவது உங்கள் வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் நீங்கள் அந்த மாவை அரைக்கவோ புளிக்கவோ முந்தின நாள் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும்னு இதுக்கு தேவையில்லை. உடனடியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே இதை இன்ஸ்டண்ட்டாக உடனே நீங்கள் காலையிலேயே இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபி இது.
ஸோ இந்த டிஃபன் வந்து எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு 125 ml போல் தயிர் எடுத்திருக்கோம். அதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட 250 கிராம் போல் ரவை சேர்த்துக்கோங்க. இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் கொஞ்சோண்டு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து எவ்வளோ ரவை எடுக்கிறோமோ அதுக்கு பாதி அளவு நம்ம வந்து பட்டாணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ரவை வந்து 250 கிராம் எடுத்தனால 125 கிராம் போல் பச்சை பட்டாணி எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா கழுவிட்டு மிக்சியில் வந்து ஒரு அடி அடிச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க பட்டாணியில். விட்டுட்டு நீங்கள் மிக்சியில் இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. குழ குழன்னு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கோர்ஸாக இருக்கணும். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டு தாளிச்சிக்கோங்க. கடுகும் ஜீரகமும் போட்டு தாளிச்சிக்கோங்க. அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வந்து நமக்கு வதங்கிருச்சு. கூட கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு ஸ்பூன் போல் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், கொஞ்சோண்டு கரம் மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பட்டாணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் வதக்கிட்டு இன்னும் கொஞ்சமும் ஆட் பண்ணணும். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வதக்கின பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த பட்டாணிலாம் வேகிற வரைக்கும் இதை விட்டுருங்க. இப்போ பட்டாணி வெந்து நல்லா தண்ணிலாம் வத்திருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம இன்னொரு ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இது எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் இருந்ததுன்னா அது வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா திக்காக்குறதுக்கு. ஏன்னா இதை வந்து நம்ம ஸ்டஃபிங்காக உள்ளே வைக்க போகிறோம், அதுக்காக. இது வந்து கடலை மாவு போட்டோன்னா உடனே அடுப்பை நிப்பாட்டிடுறாதீங்க. இது வந்து கடலை மாவோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகணும். ஸோ இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து ஃபுல்லாக மாய்ஸ்சர்லாம் போயிடுச்சு. நம்ம இதை வந்து ஆற வச்சிடலாம். இப்போது இந்த பட்டாணி வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து குட்டி குட்டி உருண்டையாக நம்ம வந்து பால்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி குட்டி பால் மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வந்து உருட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ரவுண்டாக எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டோம். இதுக்கப்புறமா இதை வந்து குட்டியாக அப்படி லைட்டாக இந்த மாதிரி டேப் பண்ணி தட்டை தட்டையாக இந்த மாதிரி ஆக்கிக்கோங்க. இந்த மாதிரி ஆக்கி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா ஆட் பண்ணி தண்ணியும் மிக்ஸ் பண்ண போகிறோம். இது போட்டோன்னா நமக்கு வந்து இந்த பணியாரம் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக
கால் டீஸ்பூன்.
இது வந்து 1/4 டீஸ்பூன் கலக்கிறோம் பேக்கிங் சோடா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பணியாரம் கன்சிஸ்டன்சிக்கு வந்து கலந்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வச்சு நம்ம வந்து Stuffed kuzhi paniyaram தான் செய்ய போகிறோம். ஸோ குழி பணியார கல்லில் எல்லாத்துலேயும் எண்ணெய் போட்டுக்கோங்க. இப்போ பணியாரக்கல் வந்து சூடானோடனே நீங்கள் வந்து எடுத்து ஊற்றலாம். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஊற்றாமல் ஒரு ஹாஃப் ஹாஃப் அளவு நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வச்சுருக்க ஸ்டஃபிங் இருக்கு இல்லையா, உருண்டையாக பண்ணது, அது மேலே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே திரும்பவும் நீங்கள் வந்து இந்த ரவை ஊற்றிக்கோங்க. இதே மாதிரி எல்லா குழி பணியார ஓட்டைக்குள்ளேயும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எல்லா குழி பணியார குழியிலையும் நம்ம வந்து மாவு போட்டுட்டோம். இதை வந்து மூடிக்கலாம். இப்போ வந்து நம்ம திறந்து பார்ப்போம். ஒரு சைடு வெந்திருக்கும் நேரம். ஸோ இப்போ வந்து திருப்பி விட்டுக்கலாம்.
ஸோ அடுத்த சைடு நம்ம திருப்பி போட்டுட்டோம். இது வெந்தோன்னே நம்ம எடுத்து பார்ப்போம். சுவையான Stuffed rava paniyaram சூப்பராக வந்து தயாராகிடுச்சு. செம்மையாக இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்மளோட சத்தான Stuffed rava paniyaram வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ நம்ம வந்து உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், உள்ளே வந்து நல்லா வெந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது, நம்மளோட ஸ்டஃபிங்கும் சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம அப்படியே சாப்பிடலாம். பட் இதுக்கு தொட்டுக்க வந்து நீங்கள் ஒரு கார சட்னி தொட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு டெஃபினட்டாக உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.